வயலூர் முருகன் துணை. அருணகிரிநாதர் இயற்றிய வேல் வகுப்பின் பன்னிரண்டாவது பாடல். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். அரக்கர்கள் அரக்கு என்னும் சிவந்த திரவியத்தை உடலில் பூசிக்கொள்வதனால் அவர்களை அரக்கர்கள் என குறிப்பிடுகின்றனர். சலம் என்றால் கோபம். சலத்து வரும் அரக்கர் உடல் என்றால் கோபத்துடன் வரும் அரக்கர்களின் உடல். கொழுத்து வளர் என்பது கொழுப்பு நிறைந்த கெட்ட உணவுகளை உண்டு கொழுத்து வளர்ந்து உள்ள. பெருத்த குடர் என்பது பெரிதாக இருக்கும் குடல்கள். சிவத்த தொடை என என்பது சிவந்த நிறத்தில் உள்ள மாலை போன்று தொடுக்கப்பட்ட. தொடை என்றால் தொடுக்கப்படுவது. சிகையில் விருப்பமொடு சூடும் என்பது தலையில் விரும்பி சூடிக்கொள்ளும். பாடலின் பொருள்: தணியாத கோபத்துடன் வரும் அரக்கர்களின் கொழுத்த பெருத்த உடலின் பெரிய குடல்களை தொடுத்து சிவந்த மாலை போல தன் தலையில் விரும்பி அணிந்து கொள்ளும் வேல். அசுரரை அழிப்பது என்பது வேலுக்கு மிகவும் உற்சாகமான தொழில். இந்த கலியுகத்தில் அதர்மங்கள் பெருகிக் கொண்டு இருக்கும் என்பதை அறிந்து சிவன் முன்பே முருகனையும் வேலையும் தயார் செய்து வைத்தது போல் தோன்றுகிறது. அன்று அசுரர்கள் இருந்ததாக கருதுகிறோம். இன்று அசுர குணம் கொண்ட மனிதர்கள் இருக்கின்றனர். நமக்குள்ளே இருக்கும் தேவையில்லாத அனைத்தும் அசுரர்களே. நம் இயல்பு நிலையில் இருந்து மயக்க நிலைக்கு அடிமையாக்கி தவறான செயல்கள் செய்ய தூண்டும் பழக்கங்கள், பிறரை பழிவாங்கும் உணர்ச்சி, அவர்களை பார்த்து பொறாமைப்படும் எண்ணம், வஞ்சகம், நம்பிக்கை துரோகம், மனது புண்படும்படிய வார்த்தைகளை பேசுதல் போன்ற தீய குணங்கள் நம் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடைக்கற்கள். அவைகள் நம்மிடம் இருந்து நீங்கினால் மட்டுமே வாழ்வில் முன்னேற்ற பாதையில் அடி வைக்க முடியும். நம்மிடம் இருக்கும் தவறான குணங்களை நாம் அறிந்த பின்பும் அதனை நம்மால் மாற்றிக்கொள்ள முடியாமல் தவிக்கும் போது மீண்டும் அந்த குணங்கள் நம்மை விடாமல் பற்றி கொண்டால் அந்த பழக்கத்தை வேலிடத்தில் முறையிட்டு ஒப்படைத்து விட்டால் அது தானாகவே நம்மை விட்டு விலகிவிடும். அதுபோலவே உடலில் தேவையற்ற கொழுப்பு கட்டிகளின் உபாதைகள் நமக்கு சோர்வையும் இதர நோய்களையும் தரும். இதிலிருந்து நம் உடலை சீராக்கி நலமுடன் வாழ வைக்கும் முருகனின் வேல்.
முறையற்ற வாழ்க்கையை சரி செய்து கொள்ளவும் மற்றும் உடல் பிணிகள் நீங்கவும் இந்த பாடலை தீர்வு கிடைக்கும் வரை நம்பிக்கையுடன் பாராயணம் செய்யலாம். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.